வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும். தமிழ்நாட்டின் முதல் பிள்ளையார் கோயில் என்று போற்றப்படும் கோயில் எது தெரியுமா உங்களுக்கு? பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தான் அவர். இங்கே இருக்கிற கோ பிள்ளையார் கோயிலை தான் தமிழ்நாட்டின் முதல் பிள்ளையார் கோயில்னு சொல்கிறாங்க. இது காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இங்கு விநாயகர் திருவுருவத்தை செதுக்கிய சிற்பியின் பெயர் எக்காட்டூர் கோன் பெருபரணன் அங்கிறது. இடுப்பில் ஒரு திருக்கரம் ஊன்றி வலக்கரத்தில் மோதகம் தாங்கி துதிக்கை வலப்புறம் சுழித்ததாக ஒரு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு மீட்டர் உயரம் உள்ள இந்த விநாயகர் சிலை போல் வேறு எங்கும் காண முடியாது. மிக சிறப்பான விநாயகர் தலங்களில் முக்கியமான ஒரு தலம் பிள்ளையார்பட்டி. வாய்ப்பு இருக்கவங்க சென்று தரிசிக்கலாம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.